நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சேலம் மாவட்டம் கொளத்தூர் நிர்மலா அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் அண்ணாமலை கடந்த 8ஆம் தேதி கொளத்தூர் மேச்சேரி ஒன்றிய பள்ளிகளிடையே விளையாட்டுப் போட்டி நடந்ததில் கால்பந்து இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்ததால் ஆத்திரமடைந்த உடற்கல்வி ஆசிரியர் அண்ணாமலை மாணவர்களை பிடித்து ஷூ கால்களால் எட்டி உதைத்து முகத்தில் அடித்தும் திட்டியும் மிரட்டிய சம்பவம் மாணவர்களின் பெற்றோரை அதிர்ச்சியடைய செய்தது. நிலைமை விபரீதம் ஆவதை உணர்ந்த பள்ளி நிர்வாகம் அண்ணாமலையை சஸ்பெண்ட் செய்துள்ளது. கோவை ரத்னபுரி பொன்னியம்மாள் வீதி கருமாரியம்மன் திருக்கோவில் 43ஆம் ஆண்டு ஆடி திருவிழா கணபதி ஹோமத்துடன் விழா நடந்தது. கடந்த வெள்ளியன்று மாலை சிறப்பு அழைப்பாளர்களாக அதே வீதியில் உள்ள CSI தூய பேதுரு கிறிஸ்தவ தேவாலய ஆயர் மற்றும் தலைவர் விக்டர் பிரேம்குமார், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் அம்மனுக்கு இனிப்பு மற்றும் பழங்கள் சமர்ப்பித்தனர். இன் இசத்துல் இஸ்லாம் ஷாபியா சுன்னத் ஜமாத் மதர்சா தலைவர் சுலைமான், துணைத் தலைவர் அல்தாப் மற்றும் பொறுப்பாளர்கள் ஆகியோர் கோவிலுக்கு ஊர்வலமாக வந்து இனிப்பு மற்றும் பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை அம்மனுக்கு சமர்ப்பித்தனர். அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து இரு மதத்தினருக்கும் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவில் தலைவர் குப்புசாமி, தர்மகர்த்தா சுகுமார் மற்றவர்களும் கிறிஸ்தவர்களின் ஆலய பிரதிஷ்டை உள்ளிட்ட விழாக்களிலும் இஸ்லாமியர்களின் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பது வழக்கம். மற்ற மதத்தினரும் நம் கோவில் திருவிழாக்களில் பங்கேற்றது மத நல்லிணக்கத்திற்கு உதாரணம் என்றனர். திண்டுக்கல்லில் தனியார் நிறுவனத்தில் தங்கள் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து 10,000 ரூபாய் கடன் வாங்கியதற்கு 6 லட்சம் ரூபாய் கேட்டு வீட்டை ஜப்தி செய்ய வருவதாக கூறியதால் கணவன் மனைவி இருவரும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய போது தர்ணாவில் ஈடுபட்ட பெண் மயங்கி விழுந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பண்ணை உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அதிகமாக மகசூல் மற்றும் தட்பவெட்ப நிலைக்கேற்ற உயிர் வலுவூட்டப்பட்ட 109 வகை விதைகளை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று அறிமுகப்படுத்தினார். விவசாயிகள் மற்றும் வேளாண் அதிகாரிகளுடன் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கலந்துரையாடினார். கோவை மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் நாய்களின் பெருக்கம் அதிகமாகியுள்ளது. ரோட்டில் போவோர் வருவோரை குரைப்பது, குழந்தைகளை துரத்துவதும், இதனிடையே நாய்களுக்குள் சண்டை வந்து கடித்துக் கொள்வதும் பகல் இரவு பாராமல் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. பொதுமக்களின் புகார்களினால் 80வது வார்டு அசோக் நகர் பகுதியில் தெருநாய்களின் இனப்பெருக்கம் தடுப்பதற்காக மாநகராட்சி ஊழியர்கள் தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்வதற்காக கூண்டு வண்டியில் பிடித்து செல்கின்றனர். இதேபோல் அனைத்து மாநகராட்சி பகுதிகளிலும் நாய்களை பிடித்து செல்ல வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
கோவை மாநகராட்சி RS புரம் DB road Sundaram வீதி கார்னர் பகுதியில் திடக்கழிவு அள்ளி செல்லும் வாகனத்தில் வெளிப்படையான கழிவுகள், ரோடு எங்கும் சொட்டும் இரத்த சுவடுகள், வாகனத்தில் செல்லும் மக்கள் முகம் சுளிக்கும் வகையில் உள்ளது. தெருநாய்கள் வாய் வைக்கும் அவலம். இந்த வாகனத்தில் குப்பையை மூடி வைத்துக் கொண்டு சென்றால் நாற்றம் அடிக்காமல் முகம் சுளிக்காமல் இருக்க இந்த சுகாதார சீர்கேட்டை கோவை மாநகர சுகாதார பணியாளர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. கோவை பாரதியார் பல்கலையில் சமீப காலமாக பலவிதமாக முறைகேடுகள் அரங்கேறி வரும் சூழ்நிலையில் அதன் தரத்தை சீர்குலைக்கும் வகையில் அமைந்துள்ளன. ஊழல் முறைகேடு, கொள்முதல் முறைகேடு புகார்கள் சார்ந்த முக்கிய கோப்புகள் வைக்கப்பட்ட பெட்டகத்தின் சாவி ஒளித்து வைக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை புகுந்து சாவியை கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உரியவர் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோவை மாநகர் சித்தாப்புதூர் ஐயப்பன் கோவில் எதிர்ப்புறம் மேம்பாலம் அடியில் தேனீக்கள் மிகப்பெரிய தேன்கூடு கட்டியுள்ளது. இந்த தேன்கூட்டை காக்கா குருவிகள் கொத்தி கலைத்து விட்டால் இது பொதுமக்களுக்கு மிகவும் இடையூறாக இருக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.